Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம நாச்சியார்ஸில் பார்க்க போகிறது செமி டசர் சாரீ. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில். ஸோ பேட்டர்ன் வைஸ் பாருங்கள், இது சைக்கிள் பேட்டர்ன், இது வந்து உருவம் வருது உங்களுக்கு, இந்த யானை பேட்டர்ன். ஸோ உருவம் இல்லாத பா பேட்டர்னும் உங்களுக்கு இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க எல்லா பேட்டர்ன்லேயுமே நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கப்பா. Semi tussar silk saree collection நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ராயலாக இருக்கும் நம்ம வியர் பண்ணுறதுக்கு. இது எல்லாமே நாச்சியார்ஸோட நியூ அரைவல்ஸுங்க. ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில் சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த Ramzanக்கு செமி டசரில் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Naachiyars வாங்க, கலெக்ஷன்ஸை ஒவ்வொன்றா பார்த்து பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், நல்லா ராயலாக இருக்கும் நம்ம கட்டினோன்னா. சாரீ ஃபுல்லாமே இந்த யானையோட இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, இதான் ப்ளவுஸ் உள்பக்கம் பாருங்கள். ஓகே, சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி யானை டிசைன் வந்துடுது. ஓகே, ம் சாண்டில் பேக்ரவுண்டில் க்ரீன் பார்டரில் நல்லா ராயலான ஒரு லுக்கில் இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய செமி டசர் வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதிலே பாருங்கள், இது வேறு கலர் காம்பினேஷன்.
ஓகே அக்கா, கொஞ்சம் நில்லுங்களேன், வரேன்.
இது முந்தான,
ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி யானை டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்து பார்க்கலாம். அந்த யானை டிசைனில் எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
அது ப்ராசோ சாரி.
அது நல்லா இருக்கு. அதில் கலர்ஸ் இருக்காப்பா?
ம், அது ஒரு பீஸ் தான்.
ஸோ இது பாருங்கள், இது ப்ளவுஸு.
ப்ளவுஸ்.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த யானை டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. அடுத்த சாரீ பார்ப்போம். ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைனும் பட்டர்ஃப்ளை டிசைனும் கொடுத்துருக்காங்க.
அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வருது. ஸோ செமி டசரில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சாம்பிள் ஆஃப் கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்குறோம். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா விளக்கு தூணுவாங்க. சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பார்த்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இல்லை என்னால் வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீ பிடிச்சிருந்தா நல்லா கிளியராக தெரியிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ப்ளவுஸுங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கோபுர பார்டரும் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீக்கு. ப்ளூ அண்டு பிங்க்கில் வந்து டிசைன்ஸ் சாரீ ஃபுல்லாமே வருது. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த சாரீ பார்ப்போம். அதுலேயும் வந்து க்ரீன் பாருங்கள். ஸோ இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடியது. இது வந்து முந்தான, ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும்.
இந்த மாதிரி கலர் தான்
இந்த சாரீ பாருங்கள், எல்லாமே சைக்கிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு.
ஃபேன்சியா இருக்குல்ல, ஃபேன்சி. அது வந்து ட்ரெடிஷ்னல்.
வந்து நல்லா ஒர்க் வச்ச பிளவுஸ் இந்த மாதிரி
அதுலேயே வந்து கலர் வேறு கலர் இருக்குது பாருங்கள்.
டிசைனர் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல.
இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சைக்கிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் அழகான ப்ளூவில் வந்துடுது. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரியில். ஸோ அடுத்து எடுக்கிற சாரீ தான் என்னோடய ஃபேவரெட்ங்க. சூப்பராக இந்த கலர் காம்பினேஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகான கலர் காம்பினேஷன். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேப்பா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது வெரைட்டிஸ் புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.